கே கே பட்டி சந்தோஷ் நாட்ராயன் பால் பண்ணை கே கே பட்டி நான்காம் பரிசு தட்டாஞ்சிட்டு இரண்டாம் சுற்று. தேன்சிட்டு தூத்துக்குடி மாவட்டம் பொன் சூர்யா நினைவாக மெடிக்கல் விஜயகுமார். தூத்துக்குடி மாவட்டம் பொன் சூர்யா நினைவாக மெடிக்கல் விஜயகுமார் முதல் பரிசு. இரண்டாம் பரிசு கூடலூர் பகவதி அம்மன் துணை சிரஞ்சீவி இரண்டாம் பரிசு தேன்சிட்டு.
சாயங்காலம் வீடியோவில் வருமா மாமா? வீடியோவில்
ஆமா ஆமா. மூன்றாம் பரிசு தேன்சிட்டு கம்பம் வெண்ணிலா நினைவாக ஆனந்தன் ஆர்மி இணைந்து முத்துப்பாண்டி மகன் விஸ்வா வினு. இன்னும் ஆதார் கார்டு அடுத்து எடுத்து வந்துருங்க. கோடாங்கி வேற தெருவு சந்து பொந்து பூரா சொல்லிருங்க. நான்காம் பரிசு எர்ணம்பட்டி சந்திரபோஸ் கறிக்கடை ஈஸ்வரன் இணைந்து
மனோஜ் நீங்க திரும்பி நம்ம டீ ரசிக்கலாம்.
தேஞ்சிட்டு முதல் பரிசு அம்மாபட்டி குபேந்திரன் சின்னமனூர் ரிதன்யா சட்டவண்டி கணேசன்.
லே அஜய் உள்ளே தள்ளிடுற லே.
யாருக்கு?
மாத்தி நின்றுக்கிட்டாங்க.
அம்மாபட்டி ரிதன்யா குபேந்திரன்.
உங்களோட மாப்பிள்ள வினோத்
தள்ளி போயிடுறா.
ம் ம்
அதாவது வந்து இவ்வளவு விவாதம் தேவையில்லை. நம்ம வந்து அப்படி கேட்டா இந்த டைம் பார்த்துருக்கோம்னு எடுத்து காமிச்சா சைத்தானு அவ்வளவு உதயம். இவர் சொல்லல, இவரெல்லாம் ஒண்ணும் சொல்லல. எம் ஆர் கௌசிக் மகாதேவ் உப்பார்பட்டி.
ஹலோ.
கௌசிக் மகாதேவ் இரண்டாம் பரிசு பூஞ்சிட்டு. மூன்றாம் பரிசு கூடலூர் காசி சாண்டிலன் இணைந்து பாலூத்து சின்னசாமி. நான்காம் பரிசு ஆடிட்டர் ஜெயமுருகன் கம்பம் ஹன்சிகா மித்ரா இணைந்து அவர்களுக்கு நான்காம் பரிசு பூஞ்சிட்டு. மாட்டில் முதல் மாடு
நீங்களே
கரிசான் மாட்டில் முதல் பரிசு சிவகங்கை மாவட்டம் குருவம்பட்டி கே ஆர் மாதவன் எண்டிப்பட்டி பேச்சியம்மா நினைவாக ரிதன் தேவ்.
அடுத்து
இரண்டாம் பரிசு மயிலாடுதுறை ரஞ்சனி பால்பண்ணை இணைந்து தமிழ்நாடு காவல்துறை கே எம் சேகரன் காமங்கல்லு அவர்களுக்கு கரிசான் மாட்டில் இரண்டாம் பரிசு. மூன்றாம் பரிசு பூமலை குண்டு திருப்பதி மலை மாயன் பெருமாள் நினைவாக குமரம்பலு அஸ்வின்.
அதுதான் சொல்லுவாங்க. அது கம்பிட்டு மாமா பேசாம இருந்துருவாரு.
மூன்றாம் பரிசு பூமலை கொண்டு திருப்பதி மாயன் பெருமாள் நினைவாக குமணந்தோழு அஸ்வின் அவர்களுக்கு கரிசான் மாட்டில்.
மூணாவது பைக்ல தெரியுமா? பைக்ல தள்ளினாங்க தெரியுமா தெரியாதா? ரொம்ப எங்க பாத்துக்க.
நான்கு அணைப்பட்டி ரஞ்சித் ரட்சகன் கே கே பட்டி ஈஸ்வரன் ஸ்ரீநிதி ஆதிசேரி இணைந்து. அணைப்பட்டி ரஞ்சித் ரட்சகன் கே கே பட்டி ஈஸ்வரன் ஸ்ரீநிதி ஆதி ஆதீஸ்வரி இணைந்து விஸ்வா பால்பனை அணைப்பட்டி அவர்களுக்கு பரிசாமாட்டில் நான்காம் பரிசு.
ம்
கூடலூர் பி எஸ் சகுந்தலா நினைவாக வனராஜா இணைந்து கூடலூர் எம் பி ராஜா நான்கு. தூத்துக்குடி மாவட்டம் பொன் சூர்யா நினைவாக மெடிக்கல் விஜயகுமார் நான்காவது. எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த அனுமதியை வாங்கி கொடுப்பதில் தொண்ணூறு சதவீதம் முயற்சியை மேற்கொண்டு வெற்றி பெற்றுள்ளார். அவருக்கு எங்களுடைய விழா கமிட்டியின் சார்பாக சால்வை அணிவித்து கௌரவப்படுத்துகிறோம்.
ரமேஷ் அண்ணே கொஞ்சம் ஒதுக்கினே.
ஆமா அவருக்கு என்ன வாங்கண்ணே, நீங்க வாட்டில இதை போட்டு கோவை ராஜா அவர்களுக்கு விழா பனை பண்ணைபுர ராஜா அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. கோம்பை ஆனந்த் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
வர்ணனையாளராக இருந்து அதிக உழைப்பு உழைத்த ஆரோக்கியா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு பேருதவியாக இருந்த விஜயகுமார் எக்ஸ் ஆர்மி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. மைக் செட் தெய்வம் அவர்களுக்கு தெய்வம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. ஒலி ஒலி லைட்டெல்லாம் போடலப்பா, ஒத்த ஒலிதான். ஆமா, ரசிகழகன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமை ஏய் ஏப்பா காளியப்பா வக்கீலுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. சட்ட ஆலோசகர் போதராஜா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
அடுத்தபடியாக மனோஜ் பாண்டி அவர்களுக்கு அரைத்துண்டு மட்டும் வழங்கப்படுகிறது.
லாடவேலை ராமராசு.
லாட வேலை காமராஜுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. இவ்விழாவினை சீரும் சிறப்போடு ஒளிப்பதிவு செய்த கேமரா கேமரா ஒளிப்பதிவாளர் எக்ஸ்பிரஸ் கேலக்ஸி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அவர் வர்ற வரைக்கும் கொஞ்சம் பொறுங்க.
இங்க வர்றா பாய்.
ரமேஷ் கொடி கொடுத்த கொடைவள்ளல் ரமேஷுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.